அனைவருக்கும் வணக்கம். இப்போ பாருங்க, இந்த அன்னத்தெளி நீர் இங்க பாருங்க, பாருங்க அன்னத்தெளி நீர். இவங்க அம்மையார் தான் தயாரிச்சிருக்கிறாங்க. வாலண்டியர்னு பேர். இவங்க தான் திண்டுக்கல் குருகுல நீர் மருத்துவ பள்ளி அவங்க கொண்டு வர போகிறாங்க. வெங்கடேச நீர் மருத்துவ குருகுல பள்ளியை இவங்க முறையாக தொடங்கியிருக்காங்க. நாம் இது வந்து அழிந்து போன சித்தர்களையே, அழிந்து போன மருத்துவத்தை நம்ம கொண்டுட்டு வரோம். எல்லா உணவுகளுமே ஏதோ ஒரு வகையில் ரத்தத்தை கெடுக்கத்தான் செய்கிறது. அதில் எந்த சந்தேகம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா அன்னத்தெளி நீரை தயாரிச்சிருக்கிறாங்க. இது என்னென்ன போடணும் அப்படிங்கிறதான். அப்போ நம்ம இந்த கல்லீரல் கணையம் பாதிக்கப்பட்டு தான் எல்லா மக்களும் செத்து போகிறாங்க. இது எத்தனால் மெத்தனால் சொல்லக்கூடியது. இப்போ எல்லா உணவுகளுமே எத்தனால் இருக்குது, எல்லா உணவுகளும் மெத்தனால் இருக்குது. ஹை கான்சன்ட்ரேட்டின்னு சொல்லக்கூடிய உயர்ந்த அடர்த்தியை தான் இப்போ நிறைய குடிச்சு நிறைய பேர் இறந்து போனாங்க. அது ஒன்றும் செய்ய முடியாது, பழக்கத்துக்கு அடிமையாயிட்டா ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ நாம் அந்த எத்தனால் மெத்தனால் கெடாமல் இருக்கும், அந்த அது சாராயம் உற்பத்தி ஆகக்கூடாது, அது சாப்பிட்டா உடம்பு கெடக்கூடாதுன்னா இந்த மாதிரி நாம் என்ன பண்ணால் இந்த அன்னத்தெளி நீரை தயாரிக்கலாம். சரி, இது அன்னத்தெளி நீர் தயாரித்து இவங்க தான் தயாரிச்சாங்க. இவங்க தான் வந்து திண்டுக்கல் வெங்கடேச நீர் மருத்துவ குருகுல பள்ளியினுடைய உரிமையாளர். சரி, என்னென்ன போட்டீங்க சொல்லுங்கள்.
ஒரு 1/2 கிலோ அரிசி,
அரை கிலோ அரிசி. சரி,
ரேஷன் அரிசியாக இருந்தால் ரொம்ப உத்தமம்.
சரி.
அதை நல்லா குக்கரில் நம்ம சமைக்கிற மாதிரியே நல்லா குழைய விட்டு சமைச்சிக்கிறது.
சரி.
சமைச்சு நைட்டு வந்து தண்ணி ஊற்றி வச்சிடுறோம். நம்ம பழைய சோறுக்கு எப்படி தண்ணி ஊற்றுவோமோ அதே மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுட்டு ஒரு 12 மணி நேரம் இதை வந்து அப்படியே புளிக்கணும்.
சரி.
அந்த நீர் புளிச்ச பிறகு இதில் என்ன செய்கிறோம், வெங்காயம், தக்காளி, தேவைக்கு பச்சை மிளகாய்.
சரி. ம். ஆ. ஆ. ஆ.
ரொம்ப காரம் வேணாம்னா பச்சை மிளகாயும் தவிர்த்துடலாம்.
சரி. சரி.
கருவேப்பிலை, மல்லித்தழை, இந்த 5 பொருட்களையும் நல்லா மிக்சியில் பச்சையாகவே அரைச்சி இந்த தண்ணியிலேயே நம்ம தண்ணி ஊற்றி சோறு வச்சோம் பார்த்தீங்களா,
சரி. ம். ம். அதாவது இது இந்த ஆமாம், இது ஏற்கனவே தண்ணியில் கலந்தது தான், கரைச்சது தான் இது. சரி. ஆ.
ஆமாம், அந்த பழைய சோறு தண்ணியிலேயே கலந்து நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டு வச்சிடணும்.
சரி.
வச்சுட்டு ஒரு 8 மணி நேரத்துக்கு பிறகு இந்த தண்ணியை வடித்து வேற பக்கம் ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு திரும்ப இதில் 5 லிட்டர் தண்ணியை நீங்கள் ஊற்றிக்கலாம்.
ம். ம். ஊற்றி வச்சுக்கலாம்.
அப்போ நீங்கள் அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது இது ப்ராசஸ் ஆகிக்கும்.
அருமை அருமை அருமை.
நல்லா ஆன பிறகு அதுக்கு பிறகு அந்த தண்ணியை நீங்கள் திரும்ப அதே பாத்திரத்தில் வடிச்சிட்டு திரும்ப தண்ணி ஊற்றிக்கலாம்.
சரி. ஆ. ம். சரி.
இப்போ இந்த சாப்பாட்டை நீங்கள் வந்து 3 நாளைக்கு பயன்படுத்தலாம்.
ஆ.
தண்ணியை ஊற்றி ஊற்றி 3 நாளைக்கு நீங்கள் புளிக்க வச்சு புளிக்க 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 அந்த ஒரு இது இருக்கும்.
அருமை அருமை. 3 நாள் நீங்கள் பயன்படுத்தலாம். ம். ம். ம்.
இதில் வந்து இந்த வாயுக்கள் வந்து மந்த வாயுக்கள் வந்து இந்த 8 மணி நேரம் புளிக்கிறதுனால அது இல்லாமல் போயிடும், வெளியே போயிடுது.
ம். மந்த வாயுக்கள். ம். உடைக்கப்பட்டு வெளியே போயிடுது. ஆ ஆ ஆ.
இப்போ இது உடம்புக்கு ரொம்ப நல்லதாக நான் ஒரு கணையத்தை கல்லீரலை பாதிக்காது, சிறுநீரகத்தை பாதிக்காது, எந்த உறுப்புகளும் பாதிப்பு அடைஞ்சு செத்து போனோங்கிறதுக்கு வேலையே இல்லை.
கணையத்தை பாதிக்காது, கல்லீரலை பாதிக்காது. ஆ. ம். ஆ. ம். வேலையே இல்லை. ஏன்னா ஏற்கனவே நொதிச்சாச்சு, வேகடிக்கப்பட்டுச்சு, எல்லா விஷயத்தையும் வெளியேற்றியாச்சு.
எல்லாம் வேத்தியாச்சு.
ம். இப்போ மிச்சம் இருக்கிறத வைத்துக்கொண்டு நாம சுத்தப்படுத்தணும் இல்லையா?
ஆமாம், நம்ம உடம்புல உள்ள கழிவுகளை இந்த நீர் வந்து வெளியே கொண்டு வந்துடும்.
ம். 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 ம்.
நம்ம இது வரைக்கும் மருந்துகள் சாப்பிட்ருக்கோம், மாத்திரைகள் சாப்பிட்ருக்கோம், ஊசிகள் போட்டிருக்கோம், இல்லை அந்த தேவையில்லாமல் அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, பர்கரு, அது பீஸா கீஸா எல்லாம் சாப்பிட்ருக்கோம்.
சாப்பிட்ருக்கோம். ஆ. ஆமாம். ம். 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 ஆ ஆ.
அதனால் உடம்பு கெட்டு போனவங்களும் இதை சாப்பிட்டு வர வர இந்த நீர் மருத்துவம் வரும் பொழுது இது வந்து உடல் ஆரோக்கியம் அடைஞ்சிடும்.
ம். ம். ஆ.
குறைஞ்சது ஒரு 15 நாளில் அதனுடைய ரிசல்ட்டை உங்களால் கண்டுபிடிக்க முடியும்.
தெரியும் தெரியும். இல்லை இல்லை, அது தெரியுது. அந்த
இது நாங்கள் வந்து உண்மைகள்.
இது வந்து நீர் மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எத்தனையோ வகையான பானங்கள் இருக்கு இல்லையா? இது எளிய பானங்கள். இது வீட்டிலேயே வந்து இதுக்கு எத்தனையோ பானங்கள் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க. அதில் கூட தேவையற்ற கனமான ரசாயனங்கள் கலக்கிறதாக விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க, உங்களுக்கு தெரியுது. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு கருவேப்பிலை, நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பச்சை மிளகாய், நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு வெங்காயம், இதை வந்து நம்ம கண் முன்னாடி நாமளே ஒரு இயற்கை பானத்தை தயாரித்து சுவைக்கு மட்டும் சிறிதளவு உப்பு சேர்த்து குடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம இது வந்து எதை செய்யுதுன்னு கேட்டால் அன்னப்பாதையை தூய்மை செய்யும்.
அன்னப்பாதையை தூய்மை செய்யும்.
அப்போ அன்னப்பாதையை தூய்மை செய்வதற்கு நம்ம வந்து அந்த அன்ன தெளிநீரை நீங்கள் பயன்படுத்தலாம். இதைத்தான் என்னன்னா வெறுமனே இது B2ங்கிறான், B6ங்கிற என்னென்னமோ சொல்கிறீங்க இல்லையா, எல்லாம் உற்பத்தி ஆகுன்னு சொல்கிறான். ஆனால் இதை தான் பண்டைய தமிழர்கள் என்ன பண்ணாங்க கேட்டிங்கன்னா, இந்த நீராகாரத்தை பயன்படுத்தினாங்க. மீண்டும் நாம் வந்து இந்த திண்டுக்கல் மாவட்டத்துக்கு இந்த நீராகாரத்தை நாங்கள் காட்டியிருக்காங்க, செய்முறை செஞ்சு காட்டியிருக்காங்க. அதனால் திண்டுக்கல் மாவட்டம் இல்லை, உலகெங்கும் இருக்கிற மக்கள் இதை புரிஞ்சுட்டு செஞ்சு நீங்கள் திண்டுக்கல் நீர் மருத்துவத்தை நீங்கள் வளர்த்தெடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அதே மாதிரி நீங்கள் இப்போ இன்னும் பயன்படுத்துகிற பொருள்களை வந்து நாங்கள் வீடியோவாக கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம யூஸ் பண்ணுற பொருள்களையே எப்படி மாற்றம் செஞ்சு நம்ம யூஸ் பண்ணிக்கணும், நோய்த்தன்மை இல்லாத அளவுக்கு அதை வந்து நம்ம எப்படி உருமாற்றம் அடைச்சிக்கணுங்கிறத வந்து நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம்.
அதை கடுமையான அருமை.
தொடர்ந்து வீடியோவை பார்த்துட்டு
அதாவது என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வயிற்றுக்குள்ள போய் நொதித்தல் ஏற்படுறதை காட்டிலும் நாம் முன்கூட்டியே நொதித்தல் ஏற்படுத்தி விடுகிறோம். அதை பேர் ப்ரீபயாட்டிக், ப்ரோபயாட்டிக்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. முன்கூட்டியே நொதித்தல்னு பேர். அப்போ நுண்கிருமிகள் இல்லாத எதுவும் கிடையாது. கருவேப்பிலை, கீரையில எல்லாத்துலேயும் நுண்கிருமி இருக்குது. அதனால இது என்னன்னா, இந்த மந்த வாயுக்கள் கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றப்பட்டு இங்கே ஆக்சிஜனேற்றம் அதிகமாகிறது. அது புரிஞ்சுக்கணும். கார்பன் டை ஆக்சைடு கூடிய அந்த கரிய தாதுக்கள் வெளியேற்றப்பட்டு ஆக்சிஜன் என்கின்ற அந்த இயற்கை சக்தி உள்ள புகுவதனால் நமக்கு வந்து உடம்பு குளிர்ச்சியாகும், ஆக்சிஜன் அதிகமாகவும், குறிப்பாக நைட்ரஜன், இது பேர் நைட்ரிக் ஆக்சைடுன்னு சொல்லுவாங்க. டாக்டர் ஃபெரிட் முராடு வந்து 1998 அமெரிக்காவில் நோபல் பரிசை பெற்றார். நம்ம உடம்புல நைட்ரிக் ஆக்சைடு இல்லாத காரணத்தினால தான் கடுமையான மரணங்கள் ஏற்படுகிறதுன்னு சொல்றார். அதே மாதிரி இவங்க அதை சொல்றது பார்த்தீங்கன்னா எல்லா வகையான அடப்புகள் நீங்கி நீங்கள் ஆரோக்கியத்தை பெற முடியும். சரியா? மீண்டும் அடுத்த பதிவு. நன்றி.
நன்றி, வணக்கம்.